அனைவருக்கும் வணக்கம். இன்று உலக தாய்ப்பால் தினம். அம்மா என்று உன்னை வயிற்றில் சுமக்கும் பொழுதே வெளியில் வந்ததும் உன்னை கட்டி அணைத்து முத்தமிட்டு உன் பசியை போக்க இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட இயற்கை அமிர்தம் உன் முதல் உணவு, உன் முதன்மையான உணவு. கருவாய் இருந்த நீ உருவாய் வந்ததும் என் அன்பும் பாசமும் கலந்து உன் உடலும் மனமும் வளர்ச்சியடைய மகிழ்ச்சியோடு நான் புகட்டும் மாசற்ற தாய்ப்பால். நீ மகிழ்வோடு குடித்து மடமடவென வளர்ந்து வையமே வியக்கும் அற்புதங்களை செய்ய அன்னையாகிய நான் புகட்டும் அற்புத உணவு. என் உதிரத்தை உணர்வுகளோடு சேர்த்து எல்லோர் மனதிலும் அமைதியை கொண்டு வர நான் உனக்கு புகட்டும் வெண்மை நிற தாய்ப்பால். நீ முட்டி மோதி சப்பி சப்பி குடிக்கையில் உன் உச்சி முதல் பாதம் வரை முத்தத்தால் குளிக்க வைப்பேன் உன்னை. நான் கொண்டாடியது போல் அன்னையாய் இருந்தவர்களும் அன்னையாய் இருப்பவர்களும் அன்னையராக வரப்போகிறவர்களுக்கும் அதன் அருமை உணர்ந்து அன்போடு நீங்கள் தரும் ஒவ்வொரு துளி தாய்ப்பாலும் எதுவும் அறியாத நீதான் உன் உலகம் நினைக்கும் உன் பிள்ளைக்கு கிடைக்கும் தேவாமிர்தம். தாய்ப்பால் கொடுப்போம், தாய்மையை போற்றுவோம். தாயை இழந்து பசியில் வாழும் குழந்தைகளுக்கும் இலவசமாக இன்பத்தை அள்ளித் தருவோம் பிற குழந்தைகளுக்கும். இன்று உலக தாய்ப்பால் தினம். வாழ்த்துக்கள். அனைத்து தாய்மார்களுக்கும் இந்த கவிதை சமர்ப்பணம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Amma_ponnu_alaparaigal. வேறொரு கவிதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.